அனைவருக்கும் வணக்கம். A L P astrologer doctor Shanthi Devi Rajeshkumar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு பரிகார ஸ்தலத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பரிகார ஸ்தலம் அப்படிங்கிறது குழந்தையின்மைக்கான ஒரு பரிகார ஸ்தலம். அதாவது குழந்தை பாக்கியத்தினால பிரச்சனைகள், குழந்தைகளால் பிரச்சனைகள், குழந்தைகளினுடைய ஆரோக்கியம் சார்ந்த நிகழ்வுகளால் பிரச்சனைகள்னு இப்படி குழந்தை அப்படிங்கிற ஒரு ஒரு ஜாதகத்துல பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது என்னங்க? அது ஐந்தாம் இடம். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது என்ன? ஐந்தாம் இடம். நாம செய்த பூர்வ புண்ணிய வினைப்பயன்களுடைய பிரதிபிம்பங்கள் தான் நம்மளுடைய குழந்தைகள் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் அந்த பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது. அப்போ அந்த பூர்வ புண்ணியானம் நம்ம ஒரு ஜாதகம் எழுதுனா கூட அந்த ஜாதகத்துல என்ன வாசகம் போடுறோம்? ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் பூர்வ புண்ணிய லிக்கதே ஜென்ம பத்திரிகா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த பூர்வ புண்ணியத்தினை அடிப்படையாக கொண்டதுதான் நம்மளுடைய குழந்தை பாக்கியம், புத்திர பேரு அப்படின்னு சொல்றது. அப்போ ஒவ்வொருத்தர் ஜாதகத்திலும் ஐந்தாம் பாவம் வலுப்பெற்று இருந்தால் மட்டுமே அவங்களுடைய குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது சிறப்புக்குரியதாக இருக்கும், அவங்களுடைய பூர்வ புண்ணிய பலனும் சிறப்புக்குரியதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இதுல தெரிஞ்சுக்க முடியுது. அப்படிப்பட்ட அந்த குழந்தை வரத்தை தரக்கூடிய ஒரு வள்ளலாக காட்சி தரக்கூடிய ஒரு முருகன் ஆலயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முருகன் அப்படின்னாவே நம்மளுக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக காட்சி தருபவர் யாருன்னா அந்த முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா அந்த முருகனுடைய லீலைகள், முருகனுடைய அற்புதங்கள், முருகனுடைய அனுகிரகம் பெற்றவர்களுடைய அற்புத நிகழ்வுகள் அப்படிங்கிறது இப்போ உள்ள காலங்கள்ல நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கும். அது கேட்க கேட்க அப்படியே அது என்ன தேன் வந்து பாயுது காதினிலே அப்படின்னு சொன்ன மாதிரி அந்த முருகனுடைய அந்த அற்புத மகிமைகளை கேட்க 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 அவ்வளோ ரம்யமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அந்த ஆலயம் கொங்கு நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையத்திற்கு அருகாமையில் குருந்தமலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குருந்தமலையில் வீற்றிருந்து அருள்பாலிக்கக்கூடிய குழந்தை வேலாயுத சுவாமி இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோங்க. எழுநூறு ஆண்டுகள் பழமையான ஆலயம் அது. ஃபர்ஸ்ட் அதில் தெரிஞ்சுக்கணும்னா. அடுத்து இந்த இந்த குருந்தமலையில உள்ள குழந்தை வேலாயுத சுவாமி, அவருடைய திருநாமமே குழந்தை வேலாயுத சுவாமிகள் தான். இப்போ இங்கே யாரெல்லாம் வந்து வழிபட்டிருக்காங்க? சூரியன் வந்து வழிபட்டிருக்காரு, அகத்தியர் வந்து வழிபட்டிருக்காரு, நிறைய சித்தர்கள் வந்து அந்த குருந்தமலையை சுற்றி கோயிலை சுற்றி ஒரு ஒரு மைலுக்கு அப்பால வீடுகளே கிடையாது. ஒரு மைலுக்கு அப்பால தான் வீடுகள் இருக்கு, ஒரு மைலுக்குள்ள வீடுகள் கிடையாது. இப்போ அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு வலிமையான ஒரு ரம்யமான ஒரு குளிர்ச்சியான ஒரு ஆலயம் அப்படிங்கிறது இந்த ஆலயம்ங்க. இந்த ஆலயத்துல போய் நம்ம வழிபாடு பண்ணலாம். யாரு?
எல்லாருமே போகலாம், யார் வேணாலும் போகலாம். குறிப்பா உங்களுடைய அட்சய லக்னம் மீன லக்னமாக இருக்கா, உங்களுடைய கர்ம பாவகத்தை மாற்றி அமைய அமைக்கக்கூடிய வல்லமை இந்த குருந்தமலை முருகனுக்கிட்ட உண்டுங்க. உங்களுடைய அட்சய லக்னம் மீன லக்னமாக உங்களுக்கு இப்போ போகுது, அல்லது நீங்க பங்குனி மாதம் பிறந்திருக்கீங்க, எந்த லக்னமாக வேணாலும் இருக்கட்டும், நீங்க பங்குனி மாதம் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தைகளால பிரச்சனை, குழந்தைகள் இருந்தும் இல்லாத ஒரு சூழ்நிலை, குழந்தைகளால மன அழுத்தங்கள், குழந்தைகளால கஷ்டங்கள், கவலைகள் அப்படின்னு இந்த குழந்தைகள் தொடர்பான எந்த கேள்வியாக இருந்தாலும் நீங்க பங்குனி மாதம் அன்று இந்த குழந்தை வேலப்பரை போய் தரிசனம் பண்ணுங்க. இதுல இன்னொரு முக்கியமான நிகழ்வு, ஒவ்வொரு பங்குனி மாதமும் இருபத்தி இரண்டாம் தேதி சூரியனுடைய அந்திம ஒளிக்கதிர்கள், எப்படி மாலை நேர ஒளிக்கதிர்கள் சூரியனுடைய பாதத்திலிருந்து இடுப்பு வரையும் வரும். அந்த முருகனை பாத தரிசனமாக தரிசனம் பண்ணிவிட்டு செல்வார் சூரிய பகவான். அப்போ இவ்வளோ அற்புதமான ஒரு முருகனுடைய ஆலயம் தான் இந்த குழந்தை வேலப்பர் ஆலயம். அப்போ உங்க ஜாதகத்துல உங்களுடைய அட்சய லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால குழந்தைகளால பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா வருத்தப்படாதீங்க. ஒரு புதன்கிழமை அன்றோ அல்லது உங்களுடைய லக்னம் இருக்கக்கூடிய வியாழக்கிழமை அன்றோ, இந்த முக்கியமாக வியாழக்கிழமை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா வியாழக்கிழமை உங்களுடைய லக்னத்திற்கு உரிய ஒரு நாளாக இருக்கும். இந்த குழந்தை வேலப்பரை போய் தரிசனம் பண்ணுங்க. உங்களுக்கு கட்டாயம் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கும், மன வருத்தங்கள் நீங்கும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும், படிப்பு நல்லா இருக்கும். குழந்தைங்க படிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு கவலைப்படுறீங்களா? இங்கே போய் தரிசனம் பண்ணுங்க. ஏன்னா அங்கே சித்தர்களுடைய அனுகிரகமும் சேர்ந்து உங்களுக்கு அங்கே ஒரு நல்ல ஒரு மா மாற்றமான ஒரு சூழ்நிலைகளை கட்டாயம் கொடுக்கும். குழந்தை இல்லாதவங்க இந்த குருந்தமலை பதிகம்னு ஒன்று இருக்கு, அதை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. ஒரு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து இந்த குருந்தமலைக்கு சென்று விட்டு வாருங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படணும்னு அந்த முருகப்பெருமானையும் வேண்டிக்கிறோம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.